இன்றைய முக்கிய நிகழ்வுகள். 14 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, வாலிபர் போக்சோவில் கைது. பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த கும்பல் கைது, வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். நாளை நடக்கிறது ஊர்காவல் படை வீரர் தேர்வு, 4000க்கும் மேற்பட்டோர் எழுதுகின்றனர். புதுச்சேரியில் சந்தனக்கட்டைகள் கடத்தல் விவகாரத்தில் தார்மீக பொறுப்பேற்று அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நீட் தேர்வை மத்திய அரசு முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என தமிழக அரசு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. நீட் தேர்வுக்கு எதிராக அரசியல் கட்சிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இத்தகைய சூழலில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்துள்ளது. நீட் தேர்வில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடைபெற்றுள்ளது. மைனாரிட்டி அரசு நடத்தும் பிரதமர் மோடி இதுவரை எந்த பதிலும் கூறவில்லை. நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்தது தொடர்பாக பிரதமர் மோடி பதில் சொல்ல வேண்டும். நீட் தேர்வு குறித்து ராகுல் காந்தி பேசும்போது மைக் துண்டிக்கப்பட்டது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரி அரசு மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அண்டை மாநிலமான தமிழகத்தில் அரிசி, எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. புதுச்சேரியில் மக்கள் மட்டும் பாவப்பட்டவர்களா என கேள்வி எழுப்பிய நாராயணசாமி, புதுச்சேரியில் ரேஷன் கடைகளை திறக்கும் எண்ணம் அரசுக்கு உள்ளதா என முதலமைச்சர் ரங்கசாமி மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்றார். மேலும் பேசிய அவர், புதுச்சேரியில் சந்தனக்கட்டைகள் கடத்தல் விவகாரத்தில் நிறைய மர்மங்கள் உள்ளன. சந்தன எண்ணெய் எடுக்கும் நிறுவனம் புதுச்சேரி வனத்துறை அமைச்சர் மகளுக்கு சொந்தமான இடத்தில் பல வருடங்களாக இயங்கி வந்துள்ளது. புதுச்சேரி அரசு அந்த சந்தன ஆயில் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு எத்தனை முறை சென்று ஆய்வு செய்துள்ளது? வனத்துறை அமைச்சருக்கு தெரியாமல் அந்த ஆலை இயங்கியிருக்க முடியாது. வனத்துறை அமைச்சர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். சந்தனக்கட்டைகள் கடத்தல் விவகாரம் தொடர்பாக புதுச்சேரி அரசு முழு அறிக்கை வெளியிட வேண்டும். தனது மகளுக்கு சொந்தமான இடத்தில் சந்தனக்கட்டைகள் கடத்தல் சம்பவம் நடைபெற்றுள்ளதால் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அப்போதுதான் இந்த கடத்தல் விவகாரத்தில் நேர்மையான விசாரணை நடைபெறும் என்றார். புதுச்சேரியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெறுகிறது. பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு திருந்தவில்லை.
அதிகாரம் இல்லாமல் இந்த ஆட்சி செயல்படுகிறது. முதலமைச்சர் அலுவலகத்தில் புரோக்கர்கள் இல்லாமல் எந்த வேலையும் நடைபெறவில்லை. புரோக்கர்கள் தான் இந்த ஆட்சியை நடத்துகின்றனர். புரோக்கர்கள் மூலமாகத்தான் கமிஷன் செல்கிறது. புரோக்கர்கள் ஆட்சி புதுச்சேரியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரங்கசாமி இத்துடன் தன்னுடைய ஆட்சியை முடித்துக் கொள்வதற்காக ஊழலை தடுக்காமல் உள்ளார் என குற்றம் சாட்டிய நாராயணசாமி, முதலமைச்சர் ரங்கசாமிக்கு எந்த தொழிலும் செய்யவில்லை, ஆனால் ஊழல் பணத்தில் 10 கோடி மதிப்பில் திருமண மண்டபம் கட்டி கொண்டிருக்கிறார் என்றார். பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வியுற்ற பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் தற்போது இலங்கை சென்று வந்துள்ளார். அமைச்சர் தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று தனது துறைகளில் கவனம் செலுத்தாததால் அவருடைய துறைகளில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது. புதுச்சேரியில் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எந்த திட்டமும் செயல்படுத்தாத மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் ஊர்காவல் படை வீரர் பணிக்கான எழுத்துத் தேர்வு நாளை நடக்கிறது. புதுச்சேரி போலீசில் 420 ஆண் 80 பெண் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வுக்கு ஆன்லைனில் கடந்த ஆண்டு விண்ணப்பம் பெறப்பட்டன. இதில் ஆண்கள் 15,697 பேர், பெண்கள் 4,492 பேர் விண்ணப்பித்தனர். இவர்களுக்கான உடற்தகுதி தேர்வு கடந்த பிப்ரவரி மாதம் நடந்தது. ஆண்கள் 3034 பேரும் பெண்கள் 1195 பேர் என மொத்தம் 4229 பேர் தகுதி பெற்றனர். உடற்தகுதி பெற்றவர்களுக்கான எழுத்து தேர்வு 30ஆம் தேதி நடக்கிறது. காலை 10 மணி முதல் 12 மணி வரை நடக்கிறது. தேர்வுக்காக காந்தி வீதி பெத்திட் செமினார், பாரதிதாசன் கல்லூரி, ECR Sankara Vidyalaya, Lawspet Vallalar பெண்கள் பள்ளி, காஞ்சிமா முனிவர் பட்ட மேற்படிப்பு மையம், தாகூர் கல்லூரி, பெண்கள் பொறியியல் கல்லூரி, உப்பளம் இமாக்குலேட் பள்ளி என 12 தேர்வு மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தேர்வுகளை கண்காணிக்க 500 அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஹால் டிக்கெட்டில் தேர்வர்கள் தங்களின் மார்பளவு புகைப்படம் ஒட்டி கையொப்பமிட்டு எடுத்து வர வேண்டும். ஹால் டிக்கெட்டுடன் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், பான் கார்டு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றின் அசலை கட்டாயம் கொண்டு வர வேண்டும். இந்த தேர்வுக்கு கைரேகை வருகை பதிவு செய்யப்பட இருப்பதால் தேர்வர்கள் முன்கூட்டியே தேர்வு மையத்திற்கு வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தேர்வு மையத்திற்குள் கருப்பு பேனா, ஹால் டிக்கெட், அசல் அடையாள அட்டை மட்டுமே கொண்டு வர வேண்டும். கைப்பை, மொபைல் போன், புளூடூத் சாதனங்கள், ஹெட்போன்கள், கால்குலேட்டர்கள், பென்டிரைவ் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் சாதனங்களை கொண்டு வருவது தடை செய்யப்பட்டுள்ளது. அனைத்து தேர்வு மையங்களிலும் ஜாமர் கருவிகள் பொருத்தப்பட்டு அனைத்து தேர்வு அறைகளும் CCTV மூலம் கண்காணிக்கப்படுகிறது. அனைத்து தேர்வர்களுக்கும் கைரேகை வருகை பதிவு செய்து சோதனையிட்ட பிறகே தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுவர். புதுச்சேரியில் நண்பரை கொலை செய்தவர்களை பழிக்கு பழி கொலை செய்ய திட்டம் தீட்டி அவ்வழக்கின் செலவிற்காக வழிப்பறியில் ஈடுபட முயன்ற 6 பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து இருசக்கர வாகனம், செல்போன் மற்றும் கத்தி போன்ற ஆயுதங்களை பறிமுதல் செய்து அவர்களை சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி நகர பகுதியில் அமைந்துள்ள மார்பு நோய் மருத்துவமனை பின்புறத்தில் உள்ள இருட்டான காலி இடத்தில் வாலிபர்கள் சிலர் ஆயுதங்களுடன் பதுங்கியிருப்பதாக பெரியகடை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து உதவி ஆய்வாளர் முருகன் தலைமையில் அங்கு சென்ற போலீசார் ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த 6 பேரை சுற்றி வளைத்து பிடித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி கோவிந்தசாலையை சேர்ந்த பிரபல ரவுடி விஜி, அவரது கூட்டாளி செல்வம் மற்றும் புதுச்சேரி வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்த தணிகைவேல், சக்திவேல், ஜான், பிரகாஷ் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து 6 பேரையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் விஜயின் நண்பரான கோவிந்தசாலையை சேர்ந்த ரவுடி பரத் என்பவரை கொலை செய்யப்பட்டார். அவரை கொலை செய்தவர்களை பழிக்கு பழி வாங்குவதற்கு திட்டமிட்டு எதிரிகளை கொலை செய்துவிட்டு வழக்கு தேவைக்கான பணத்திற்காக வழிப்பறியில் ஈடுபட இருந்ததும் அதற்காக பதுங்கி திட்டம் தீட்டிக் கொண்டிருந்ததாக விசாரணையில் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அவர்களிடமிருந்து 6 பட்டா கத்திகள், செல்போன்கள், 2 இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட 6 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் 14 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 32 வயது வாலிபரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்தவர் அருண் ஐயனார். இவர் வசிக்கும் அதே பகுதியில் 14 வயது சிறுமியிடம் பாலியல் தொல்லை மற்றும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட 14 வயது சிறுமி தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். உடனடியாக அருண் ஐயனார் மீது காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்தனர். இதனை அடுத்து புகாரை பெற்றுக்கொண்ட நகர காவல் நிலைய போலீசார் அருண் ஐயனார் மீது போக்சோ சட்டம் மற்றும் கொலை மிரட்டல் என 2 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து அருண் ஐயனாரை கைது செய்து விசாரணை நடத்தி காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காரைக்கால் மாவட்ட கிளை சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் பள்ளி மாணவர்களுக்கான இலவச சீருடைகள் மற்றும் நோட்டுகளை அமைச்சர் திருமுருகன் வழங்கினார். காரைக்கால் மாவட்டத்தில் அமைச்சர் திருமுருகன் தலைமையில் காரைக்காலில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் புதுவை அரசால் வழங்கப்படும் இலவச சீருடைகள் மற்றும் நோட்டுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காரைக்கால் கீழகாசாக்குடி மேடு சுனாமி குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளி, கீழகாசாக்குடி அரசு தொடக்கப்பள்ளி, கோவில்பத்து அரசு உயர்நிலைப்பள்ளி, PK சாலை அரசு தொடக்கப்பள்ளி, வளத்தெரு காமராஜர் பெண்கள் அரசு உயர்நிலைப்பள்ளி, வடமரைக்காடு அரசு தொடக்கப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை மற்றும் நோட்டுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மேல்நிலை கல்வித்துணை இயக்குநர் ராஜேஸ்வரி, முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகனா மற்றும் அந்தந்த பள்ளிகளின் முதல்வர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நரிக்குறவர் குடும்பத்திற்கு 70,000 மதிப்பிலான வீட்டை கட்டி கொடுத்த சமூக ஆர்வலருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியில் வசிப்பவர்கள் பாபு வெண்ணிலா தம்பதி. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். நரிக்குறவர் குடும்பத்தினர் புதுச்சேரி கடற்கரை சாலையில் மணி விளையாட்டுப் பொருட்களை விற்று வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் வீடு ஓலை குடிசையில் இருந்த நிலையில் வீடு முழுவதும் பழுதடைந்து வசிக்க முடியாத அளவு இருந்தது. இதனை அறிந்த சமூக ஆர்வலர் அருண் தனது முயற்சியில் சிறிய அளவிலான வீட்டை கட்டித்தர ஒப்புக்கொண்டு தனது நண்பர்கள் உதவியுடன் 70,000 ரூபாய் மதிப்பில் தகரங்களை கொண்டு சிமெண்ட் வீடு கட்டி கொடுத்து அதனை இன்று அவர்களுக்கு வழங்கினார். இதனை பெற்றுக்கொண்ட நரிக்குறவர் மக்கள் அவருக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் பிறந்த நாளையொட்டி இளைஞர் காங்கிரஸ் சார்பாக தட்டாஞ்சாவடி பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தட்டாஞ்சாவடி தொகுதி பாக்கமுடையான்பேட் முத்து வாழியம்மன் கோவிலில் சிறப்பு தரிசனம் செய்யப்பட்டு பிறகு பெண்களுக்கு இலவச சேலை, பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன், ஏசிசியின் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருது பாண்டியன், மாநில நிர்வாகிகள் திருமுருகன், தனுசு, இளையராஜா, சந்திரிகா, பாபுலால், மோகன்தாஸ், ராஜேந்திரன், ராஜகுமார், ஊசுடு செந்தில், வேல்முருகன், ஆறுமுகம், ரவி, தட்டாஞ்சாவடி தொகுதி நிர்வாகிகள் ராஜா, ஜம்புலிங்கம், மன்னால்தன், குருசாமி, சந்துரு, கலியபெருமாள், கதிரவன், செல்வம், குணாலன், பாலன், வெங்கட், பிரதாப் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சிகளை இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். மாநில அளவிலான கோகோ சிறுவர் சிறுமியர்களுக்கான போட்டி தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. புதுச்சேரி கோகோ அசோசியேஷன் ஒப்புதலோடு விவேகானந்தா விளையாட்டுக் கழகம் சார்பாக 28 மற்றும் 29 ஆகிய 2 தினங்கள் சர்வதேச மற்றும் தேசிய கோகோ தினத்தை முன்னிட்டு மாநில அளவிலான சிறுவர் சிறுமியர்களுக்கான கோகோ போட்டிகள் நடைபெற்றது. இதில் 10 சிறுவர் அணிகள், 8 சிறுமியர் அணிகள் கலந்து கொண்டனர். போட்டியானது தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. போட்டிகளை பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு மனோன்மணி, கபடி சங்க நடுவர் குழு சேர்மன் மலையன், ASI Thondamanatham ஊர் பஞ்சாயத்து தலைவர் மனோகர் ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். சங்க செயலாளர் பயிற்சியாளர் முத்துகிருஷ்ணன் வரவேற்புரையாற்றினார். கபடி சங்க நடுவர் குழுவினர் எகோனியஸ் தாமஸ் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சிகளை கவிதா தொகுத்து வழங்கினார். சிறுவர் அணிகளுக்கான போட்டியில் முதலிடத்தை கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை விளையாட்டுக் கழகம், இரண்டாவது இடம் மேல் திருக்காஞ்சி மண்வாசம் விளையாட்டுக் கழகம், மூன்றாவது இடம் அரியூர் தனசேகரன் விளையாட்டுக் கழகம், நான்காவது இடம் சுத்துக்கேணி அரசு உயர்நிலைப் பள்ளியும் பிடித்தன. இதேபோல் சிறுமியர்களுக்கான போட்டியில் முதலிடம் கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை விளையாட்டுக் கழகம், இரண்டாவது இடம் கொடாத்தூர் அரசு உயர்நிலைப் பள்ளியும், மூன்றாவது இடம் மங்களம் அரசு உயர்நிலைப் பள்ளியும், நான்காவது இடம் சுத்துக்கேணி அரசு உயர்நிலைப் பள்ளியும் பிடித்தன.
இப்போட்டியில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. போட்டிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் மூத்த உடற்கல்வி ஆசிரியர் ரகு, விரிவுரையாளர்கள் மணிகண்டன், சரவணன், பள்ளியின் ஆசிரியர்கள் உதயகுமார், மகாதேவன் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற நடராஜன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தலைமை ஆசிரியர் சிவசங்கரி, மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் துறை உடற்கல்வி விரிவுரையாளர் நடராஜன், உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன், உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன், கபடி கொக்கோ பயிற்சியாளர் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு ஜோதி வள்ளலார் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய்கள் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் இணைந்து பெரிய காலாப்பட்டு ஜோதி வள்ளலார் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை முன்னிட்டு வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் தலைமை தாங்கினார். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன் மலேரியா பரவும் மற்றும் நோய் தடுப்பு முறைகள் பற்றி விரிவாக எடுத்துரைத்து சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். சுகாதார உதவியாளர் மதியழகன் மலேரியா காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, பள்ளி முதல்வர் சரஸ்வதி, ஆசிரியர்கள் தேவிகா, ஆர்த்தி, சந்தோஷ்குமார் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. கிராமப்புற செவிலியர் ஜெயசெல்வி நன்றி உரை கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் நந்தினி, கலைவாணி மற்றும் தரவு நுழைவு ஆபரேட்டர் கேசவன் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலத்துறையில் பணிபுரிந்த 2 சமையல் பணியாளர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெறும் கடைநிலை ஊழியர்களுக்கு துறை இயக்குநர் இளங்கோவன் பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி அரசு துறைகளில் முன்மாதிரி துறையாக செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் ஆதி திராவிடர் நலத்துறையில் சமையல் பணியாளர்களாக மதகடிப்பட்டு மாணவர்கள் விடுதியில் பணிபுரிந்த திருநாவுக்கரசு மற்றும் மில்லியனூர் மாணவர்கள் விடுதியில் பணிபுரிந்த மகேஸ்வரன் ஆகியோருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா இரு விடுதிகளில் நடைபெற்றது. விழாவில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இருவரின் சேவையை பாராட்டி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், முதல்வர் ரங்கசாமி வழிகாட்டுதலின்படி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக ஆதி திராவிடர் நலத்துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும், துறையில் ஒரு பகுதியாக செயல்படும் மாணவர்கள் விடுதியில் சமையல் பணியாளர்களின் பங்கு மிக முக்கியமானது என்றும், அதனை இருவரும் நேர்மையாகவும் செம்மையாகவும் செய்துள்ளது பாராட்டுக்குரியது என்றார்.
இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், உதவியாளர் ஆனந்தராஜ் மற்றும் அதிகாரிகள் மோகனா, வித்யாவதி, பாரி, சதீஷ், ராஜேஷ் கண்ணா உட்பட விருதி காப்பாளர்கள், ஊழியர்கள், மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்காலில் பிரபல தனியார் மருத்துவக் கல்லூரியில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றன. காரைக்கால் மாவட்டம் கீழகாசாக்குடிமேடு பகுதியில் இயங்கி வரும் பிரபல தனியார் மருத்துவக் கல்லூரி விநாயகா மிஷன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கிடையேயான விளையாட்டுப் போட்டிகள் கடந்த 13ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரை நடைபெற்றது. இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சியும் கலை நிகழ்ச்சிகளும் இன்று நடைபெற்றது. இதில் மாணவர்கள் பங்கு பெற்று பாடல், நடனம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் சந்திரசேகர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கல்லூரியின் புல முதல்வர் மருத்துவர் குணசேகரன் உள்ளிட்ட மருத்துவக் கல்லூரி பேராசிரியர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அப்போலோ பார்மசியின் 7வது கிளை காரைக்காலில் திறப்பு. அப்போலோ பார்மசி இந்தியா முழுவதும் செயல்பட்டு வருகிறது. காரைக்கால் மாவட்டத்தில் ஏற்கனவே 6 கிளைகள் உள்ள நிலையில் 7வதாக காரைக்கால் காமராஜர் சாலையில் புதிய கிளை இன்று திறக்கப்பட்டது. இதனை புதுச்சேரி மின்திரள் குழும இயக்குநரும் காரைக்கால் மாவட்ட மருந்து வணிகர்கள் நலசங்கத்தின் தலைவருமான TKSM Meenakshi Sundaram மற்றும் அப்போலோ பார்மசியின் துணை பொது மேலாளர் வடிவேல் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றினர். முன்னதாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அப்போலோ பார்மசியின் ஊழியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். 14 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை, வாலிபர் போக்சோவில் கைது. பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த கும்பல் கைது, வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். நாளை நடக்கிறது ஊர்காவல் படை வீரர் தேர்வு, 4000க்கும் மேற்பட்டோர் எழுதுகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.